ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. அவன் மக்களே, சொல்கிறதுக்கு தான் ஒரு சின்ன அப்டேட்டு. ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி நாங்கள் உடுமலைப்பேட்டைக்கு போகிற வியாபாரத்துக்கு, ஒரு நம்ம ஸ்கிராப் வியாபாரத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். அது எங்கள் ஒய்ஃப் இன்றைக்கி வர முடியாது. ஏன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து இன்றைக்கி ஏன் வர முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு, உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். 10 நாள் லீவ் விட்ருக்காங்க. அதனால் குழந்தைங்களாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், குழந்தைங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. பார்த்தா தெரியும். ஸ்கூல் லீவு இன்றைக்கி ஜாலியாக இருங்க. இனியும் அடுத்த வாரம் ஃபுல்லாக லீவு தான், ஜாலி தான் உங்களுக்கு. ஏப்பாப்பா? சரி பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி வரல, குழந்தைங்கள பார்த்துக்கணும். அதனால் இன்றைக்கி குழந்தைங்க வீட்டில் இருக்கிறனால குழந்தைங்க வந்து எங்கள் ஒய்ஃப் பார்த்துக்குவாங்க, அவங்க வர முடியாது.
மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரத்துலேருந்து நம்ம பல்லடம் போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சு. பார்த்தா தெரியும், நான் மட்டும் தான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். ஆமாம் மக்களே, பஸ் ஏறியாச்சு. பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்தது. பாருங்கள், போயிட்டுருக்குறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம பல்லடத்துலேருந்து இறங்கி அடுத்தது உடுமலைப்பேட்டை பஸ் ஏறியாச்சு. பாருங்கள், அடுத்தது உடுமலைப்பேட்டை பஸ் ஏறியாச்சு. பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்தது, ரெண்டு பஸ்ஸுமே ஃப்ரீயாக இருந்தது. உனி நம்ம உடுமலைப்பேட்டையில் போய் இறங்கி அங்கேருந்து ஒரு சின்ன பஸ் ஏறி அங்கேருந்து ஒரு சின்ன ஊருக்கு போகணும். அந்த ஊர் பேர் மறந்து போச்சு. ஓகே மக்களே, பாருங்கள், அங்கே போய் தான் கேட்கணும், விசாரிக்கணும். பாருங்கள், போயிட்டுருக்கிற பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்தது. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வண்டியில் போக முடியல. வண்டியில் போயிருந்தோம்னா பெட்ரோல் செலவு அது இதுன்னு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பஸ்ஸில் போனால் போகிறக்கு 50, வரக்கு 50ஓட முடிஞ்சுது. இதே வண்டியில் போயிருந்தோம்னா நம்ம வண்டிக்கு போகிறக்கு 300, வரக்கு 300 ரூவா அடிக்கணும் பெட்ரோலு. அது போக செலவுலாம் சேர்த்தனா 1000 ரூவா வந்துடும். பாருங்கள், நம்ம போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உடுமலைப்பேட்டை வந்தாச்சு. இனி வியாபாரத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பலாம். பாருங்கள்.
என்னடா நடந்து போகிறேன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, வண்டி இல்லாதனால தான் நடந்து போயிட்டுருக்கிறேன். வண்டிக்கு வந்தால் அதுக்கு செலவாகும் மக்களே, வண்டி ரிப்பேர் ஆகும், அது இதுன்னு செலவாகிட்ருக்கும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு 70 கிலோமீட்டர் மக்களே, 70 75 வந்துருச்சு.
இதுதான் உடுமலைப்பேட்டை சரக்கு எடுக்க வந்திருக்கிறோம். இங்கே கம்பெனிலாம் இருக்குது.
பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், போய் ரவுண்டிங் அடிச்சு பார்க்கலாம்.
மக்களே பாருங்கள், நம்ம ஃபைனலாக வந்தாச்சு. நம்ம எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க மக்களே, இது பெரிய இரும்பு கடை, பார்த்தா தெரியும். அது அங்கேருந்து அதோ மெயின் ரோடு அங்கே வரைக்கும் இருக்குது. சரியான பெரிய இரும்பு கடை மக்களே, பார்த்தா உங்களுக்கு தெரியும். எல்லா பொருளும் வாங்குறாங்க. பழைய இரும்பு, பித்தளை, காப்பர், பிளாஸ்டிக், அட்டை எல்லாமே வாங்குறாங்க மக்களே. பாருங்கள், அந்த கடையில் தான் நம்ம இப்போ எடுக்க வந்திருக்கிறோம். பாருங்கள்
மக்களே, பார்த்தீங்களா? எல்லாம் கை பார்த்துட்டு இருக்கிறோம். கை பார்த்துட்டு தான் போய் எடை போடணும். பாரு, 2 மூட்டை இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குது. எல்லாம் எடை பார்த்துட்டு எல்லாம் கை பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஒரு ஆள் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்களா நம்ம கஷ்டத்தை? என்ன பண்ணுறது? ஒய்ஃப் வந்தால் கொஞ்சம் துணையாக இருக்கும். அவங்க ஸ்கூல் லீவு, அதனால் ஒய்ஃப் அங்கே வீட்டிலே இருக்கிறாங்க. ஒய்ஃப் குழந்தைங்கள பார்த்துட்டு என்ன பண்ணுறது? நம்ம தான் பிரித்து நம்மளே ஏற்றி நம்மளே கொண்டு போய் போட்டு வரணும். இதுதான் வாழ்க்கை. பாருங்கள், கருப்பு தனியாக பிரிக்கணும், வெள்ளை தனியாக பிரிக்கணும். இப்போ இருக்கிறது நான் உடுமலைப்பேட்டை. ஓகே மக்களே, ஓகே, நான் எல்லாம் கிளம்பும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன். இன்னொரு கடையில் எடுக்கணும், எடுக்கும்போது கூப்பிட்றேன்.
மக்களே, இப்போ அதே கடையில் முன்னாடி கொஞ்சம் வந்து உட்காந்து எடுத்துகிட்ருக்கிறேன். கூட கொஞ்சம் ஹிந்திக்காரங்களாம் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் டக்குன்னு வேலையை முடிஞ்சுது. பாருங்கள், எல்லாம் எடுத்து எல்லாம் பேக் பண்ணுறதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஆகாது. இது வந்து மண்ணாக்கிறனால இது ரிஜெக்ஷன், இது ஆகாது. இது வந்து நல்ல பீஸு, இது பிளாஸ்டிக்லாம் நல்ல பீஸு தான். பாருங்கள், எல்லாமே கை பார்க்கணும். பார்த்து முடித்து எல்லாம் இது பண்ணுறதுக்கு மணி இங்கேயே 4, 4:30 ஆயிடுச்சு. அப்புறம் இதை கை பார்த்துட்டு இன்னொரு கம்பெனிக்கு போய் எடுக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், இதுதான் அந்த கம்பெனி. அந்த கம்பெனிலையும் எடுத்துகிட்ருக்கிறேன். அங்கே யாரும் உதவி பண்ணல. கூட வேலை செய்கிற கடைசி நேரத்தில் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, தூக்கிறதுக்கு, மூட்டை தூக்கிறதுக்கெலாம். பாருங்கள், நான் தான் எல்லாம் பிரிச்சுட்ருக்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு மணி 7 ஆயிடுச்சு நைட்டு.
மக்களே வணக்கம் மக்களே, இப்போ தான் வியாபாரம் முடிஞ்சுது. பாருங்கள், தாராபுரம் ரோட்டில் உட்காண்ட்ருக்குறோம். சாரி, உட்காண்ட்ருக்கிறேன். வியாபாரம்லாம் முடிஞ்சுது.
ஆமாம் மக்களே, வியாபாரம் முடிஞ்சுது. எல்லாம் மூட்டையெல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சாச்சு. வண்டி வர சொல்லியிருக்கிறேன். வண்டி பிடிச்சி ஏற்றிட்டு நம்ம கிளம்பிட்டே இருக்கலாம். இனி போய் இறக்குறதுக்கு எப்படியோ ஒரு இறக்குனா எப்படியோ ஒரு 10 மணி ஆயிரும் போய் இறக்கி வீட்டுக்கு போகிறக்கு. இன்றைக்கி என்ன ஆக போகுதோ, நம்ம நிலமை அப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே மக்களே, இதான் எங்கள் நிலமை. 10 மணி ஆகுமா 10:30 ஆகுமான்னு தெரில, இல்லை 11 மணி ஆகுமான்னு தெரில. சரி மக்களே, அதான் உங்களுக்கு சொல்லிடலான்ட்டு நான் வீடியோ எடுக்கிறேங்க. பாரு, இது வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் ரோடு. ஓகே ஓகே மக்களே, நான் வண்டி லோடு ஏற்றும் போது காட்ட முடியாது, வேலையாக இருக்கும். நான் வண்டியில் போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லோடு ஏற்ற போயிட்டுருக்கேன். ஆமாம் மக்களே, இப்போ தான் சாப்பிட்டேன். ஆமாம் மக்களே, மதியானம் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டேன். காலையிலையுமே ஒரு டீ ஒரு வடை தான் சாப்பிட்டேன். காலையிலையும் சாப்பிடல, மதியானம் சாப்பிடல. இப்போ தான் சாப்பிட்டேன். 7 மணிக்கு தான் சாப்பிட்டேன் நைட் நேரம். என்ன பண்ணுறது மக்களே, முதல்ல வியாபாரம் தான் முக்கியம், அப்புறம் தான் சாப்பாடு. அதனால தான் பாருங்கள் போயிட்டுருக்கிறேன். போய் ஒரு 2 பக்கம் ஏற்றணும், ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆமாம் மக்களே, பாருங்கள் பாருங்கள் மக்களே, ஃபைனலாக ஏற்றி லோடு ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு வந்தாச்சு. உக்கடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளுக்குள்ளே போகணும். அங்கேருந்து பஸ்ஸு வந்து வந்துச்சு கரெக்டாக. பரவாயில்ல, கடைசி பஸ்ஸு வந்துச்சு. மணி பார்த்திங்கன்னா ஒரு 10:30 மணி இருக்கும். 10:30 மணிக்கு இப்போ பஸ் ஏறி இருக்கிறேன். பாருங்கள், நம்ம போய் சேர்றதுக்கு உக்கடத்தில் போய் சேர்றதுக்கு உக்கடத்துக்கு எப்படியோ ஒரு 11 மணி ஆயிரும். அப்புறம் அங்கேருந்து கடைசி பஸ்ஸு தான் இருக்கும். பாருங்கள் பாருங்கள், யாருமே இல்லை, ஃப்ரீயாக வந்துச்சு. டக்குன்னு ஏறிட்டேன். இப்போ உக்கடத்துலேருந்து நம்ம ஒரு பஸ்ஸு பிடிச்சி போகணும். நம்ம உக்கடம் போயிட்டுருக்குறோம். உக்கடத்துலேருந்து உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஊர், அந்த ஊர்லேருந்து அது என்ன ஊருன்னு சரியாக தெரியல, பேர் படிக்க தெரியல. அந்த ஊரில் போய் இறக்கிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். பாருங்கள், இறக்கிட்டு இப்போ உக்கடம் வந்து உக்கடத்தில் சாரி உக்கடம் வந்துட்டுருக்கிற பஸ்ஸில். இப்போ பாருங்கள், உக்கடத்துலேருந்து நம்ம சரவணம்பட்டிக்கு பஸ் ஏறியாச்சு. பாருங்கள், நான் வந்து காந்திபுரம் தான் நம்ம வீடு சொல்லியிருந்தேன். சாரி மக்களே, உண்மையை சொல்லப்போனால் நம்ம இருக்கிற ஊர் வந்து சரவணம்பட்டி. ஓகே, ஏன்னா நான் அப்படி சொன்னேன்னா நம்ம வந்து சோசியல் மீடியாவில் அப்படி சொல்லக்கூடாது, நம்ம இருக்கிற ஏரியாவில் சொல்லக்கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன். ஆமாம் மக்களே, நம்ம வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணம்பட்டி. ஓகே, இது நான் சொல்லி ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அதனால தான் சரவணம்பட்டி. ஆனால் எந்த ஏரியான்னு சொல்ல மாட்டேன். ஓகே, பாருங்கள். இப்போ மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காந்திபுரத்தில் பஸ் எதுவும் இல்லை. நைட் நேரத்தினால தான் நம்ம சத்தி போகிற பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம சத்தி போகிற பஸ்ஸில் ஏறினா சரவணம்பட்டி தாண்டி தான் போகும். இப்போ பாருங்கள், பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு இருக்கிற பாருங்கள்.
மக்களே வணக்கம் மக்களே. இதோட நாம் வந்தாச்சு, நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அப்பா வர சொல்லிக்கிற வண்டி எடுத்துகிட்டு வரான் இருக்காரு. வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். இப்போ மணி எவ்வளோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 11:30 பார்த்தீங்களா? நான் 10:30 11 மணிக்குள்ளே ஆகினேன். மணி 11:30 ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் வாழ்க்கை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அப்பா கூட வண்டியில் போகலாம் வாங்க. ஓகே
மக்களே, ஃபைனலாக நம்ம அப்பா வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு, பார்த்தா தெரியும். ஆமாம் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி நான் வந்து பஸ் விட்டு இறங்கும்போது மணி 11:30. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். பாருங்கள் பாருங்கள் மக்களே, எல்லா கடையும் சாத்தியாச்சு. ரோட்டில் ஒருத்தரையும் காணோம். இந்நேரத்துக்கு நான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் மக்களே, எங்களுக்கு உங்களால் முடிஞ்சது உங்கள் அன்பும் உங்கள் சப்ஸ்கிரைபரும் உங்கள் ஆதரவும் இருந்தால் போதும் எங்களுக்கு. அது மட்டும் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும், ஆறுதல் கொடுக்கும். வேறு ஒன்றும் வேண்டாம். உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது போதும். பாருங்கள், நாங்கள் எங்கள் தொழிலுக்கு ஏதோ உங்களால் எங்கள் தொழிலுக்கு ஏதோ எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், எங்கள் வேலை செய்கிறதுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். பாருங்கள் மக்களே, பாருங்கள், நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு பூஸ்ட் மாதிரி. ஆமாம் மக்களே, கண்டிப்பாக கொடுங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுவீங்க. பாருங்கள், நம்ம இப்போ தான் வீட்டுக்கு வந்து இறங்கியாச்சு.
சரி சொல்லுங்கள். ஓகே, வந்தாச்சு வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா மணி காட்டுறேன் பாருங்க.
மக்களே பாருங்கள், சில பேர் நம்ப மாட்டாங்கன்னு தான் நான் டைமே காட்டுறேன் பாருங்கள். மணி 11:45. ஓகே பாருங்கள் மக்களே, என் குழந்தைங்கள பார்த்தா எனக்கு சந்தோஷம் வந்துச்சு. ஓகே மக்களே.
ஓகே மக்களே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணி பார்த்தீங்களா, மணி 12 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். 12 மணி ஆகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது. இதுதான் மக்களே வாழ்க்கை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.